ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாரும் கவலைப்படாதீங்க, பொறுமையாக அப்லோடு பண்ணுங்கள். இந்த டைமில் அப்லோடு எல்லாருமே நிறையா கேண்டிடேட் அப்லோடு பண்ணிட்டாங்க. நம்ம சேனல் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா நீட்டாக, ஏன்னா இந்த டைம் நீட்டாக அப்லோடு பண்ணுங்க. ஃபஸ்ட் நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களோட லாகின்ல போய் லாகின் பண்ணி உள்ளே போங்க. காலையில் கூட கேப்சா காட்டாமல் இருந்துச்சுங்க, இப்போ கேப்சாவும் காட்டுது. உள்ளே போயிட்டீங்கன்னா உங்களோட வியூ கீழே வந்து அப்லோடுன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணி அப்லோடு சர்டிஃபிகேட், உங்ககிட்ட என்னென்ன சர்டிஃபிகேட் கேட்டுக்கு எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்டில் உங்களை டென்த்து டுவெல்த்து அதுக்கப்புறம் டிசி, அதுக்கப்புறம் உங்ககிட்ட டிகிரி முடிச்சிருந்தா டிகிரி சர்டிஃபிகேட்டு, இல்லாட்டி கன்சல்டேட்டு. நீங்கள் சப்போஸ் டிகிரி நான் இன்னும் வாங்கலேன்னு நினச்சிங்கன்னா கன்சல்டேட்டு கூட போடுங்க, ஓகேங்களா. இதையெல்லாம் ஒன் பிடிஎஃபாக பண்ணி வச்சுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு எம்பிக்குள்ளே நீங்கள் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு டூ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே வச்சுக்கோங்க. சப்போஸ் பிஎஸ்டிஎம் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து அதையும் ஏற்பாடு பண்ணி வச்சுங்க. இதையெல்லாம் பிளான் பண்ணி வச்சுட்டு அப்லோடு தொட்டு உள்ளே போய் அப்லோடு பண்ணிவிட்டு கீழே சேவ் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆயிடுதுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் மறுபடியும் லாகின் பண்ணி போய் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இங்கே காட்டிக்கிறேன் பாருங்க, டாக்குமெண்ட் அப்லோடட் அப்படி வரும், ஓகேங்களா. இந்த டைமை யூஸ் பண்ணி போய் அப்லோடு பண்ணிடுங்க, ஓகேங்களா. இந்த டைமில் நல்லா அப்லோட் ஆகுது, மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு போய் அப்லோடு பண்ணுங்க. ஏன்னா இன்றைக்கி நைட்டுக்குள்ளே மேக்ஸிமம் அப்லோடு பண்ணிக்கிங்க. ஏன்னா நாளைக்கு சர்வர் எப்படி வேணால் போகலாம், ஓகேங்களா. ஏன்னா இந்த ரெண்டு மூணு நாளாக இப்போ நிறையா பேர் ஃபேஸ் பண்ணீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சிலருக்கு வந்து அப்லோடு ஆப்ஷனே காட்டல, இன்னுமே சிலருக்கு அப்லோடு ஆப்ஷன்லேயே காட்டலைங்க. இதெல்லாம் ஏன் இது மாதிரி எரர் காட்டுதுன்னு தான் தெரியல. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அப்லோடு ஆப்ஷன் காட்டுறது எல்லாமே இன்றைக்கே முடிஞ்ச அளவுக்கு அப்லோடு பண்ணிடுங்க. டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நாளைக்கு பண்ணிடலாம், நாளைக்கு டைம் இருக்குதுன்னு நாளைக்கு சப்போஸ் காட்டாமல் கூட போகலாம். நீங்கள் கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு அப்லோட் ஆப்ஷனுக்கு என்ன ஃபஸ்ட்டு வேலையை இந்த வேலையை முடிச்சுட்டு வேறு எந்த வேலையை இருந்தாலும் பண்ணுங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாமே ப்ராசஸ் பண்ணியாச்சு, ஓகேங்களா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த அப்லோட் ஆப்ஷனை யூஸ் பண்ணி அப்லோடு பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து கீழே செக் பண்ணி பார்த்து இந்த ஃபஸ்ட்டு இந்த வேலையை முடிச்சிருங்க. மிச்சம் நிறைய பேர் பிளாக் அண்ட் ஒயிட்டு கலரில் போட்டேன்னா மறுபடியும் உங்களுக்கு அப்லோட் ஆப்ஷன் இருந்தால் அப்லோடு பண்ணி பாருங்கள், தப்பே இல்லை, ஓகேங்களா. பிளாக் அண்ட் ஒயிட்டுன்னு சொல்லி அவங்க மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டில் எடுத்து வச்சு அப்லோடு பண்ணிடுங்க. டைம் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. மறுபடியும் திரும்பி நினச்சா கூட இவங்க மறுபடியும் டேட் எக்ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா நிறைய கேண்டிடேட்னால ப அப்ரோச் பண்ண முடியல, அப்லோடு பண்ணுற ஆப்ஷனே இன்னும் நிறைய பேத்துக்கு காட்டல. இவங்க வந்து கரெக்டான ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். இன்னும் இன்னும் ஒரு டூ டேஸ் வந்து நம்மளுக்கு டைம் கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. நிறைய கேண்டிடேட் பாவங்க இப்போ அப்லோடு பண்ண முடியாமல் திணறாங்க. கண்டிப்பாக எம்ஹெச்சிசிலேருந்து நம்மளுக்கு வந்து ஒரு டூ டேஸ் எக்ஸ்பெண்ட் ப எக்ஸ் எக்ஸ்ட்ரா டேஸ் கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் அப்லோடு பண்ணிடுங்க. வேறு எந்த வேலையும் இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், ஓகேங்களா. உங்களுக்கு ஏதோ டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ கீழே கேளுங்க. சப்போஸ் நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு எல்லா கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணிட்டு தான் வரோம், ஓகேங்களா. அப்லோட் ஆப்ஷன் காட்டல காட்டுதுங்க. நான் ஏற்கனவே ஒன் டிகிரி அப்லோடு பண்ண மறந்துன்னா இப்போ காட்டுச்சுனால அப்லோடு பண்ணுங்கள், தப்பே இல்லை, ஓகேங்களா. Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.